இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜயா ரோஹிணி அடிக்கிறத பார்த்தா அண்ணாமலை ஆத்திரப்படணும் அப்படின்னு சொல்கிறார். மேலும் ரோஹிணி ஏதோ சொல்ல வாரா, அதை வந்து என்னென்னு கேட்போமே அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா, என்ன கேட்க சொல்கிறீங்க, இவ்வளவு நாளாக வந்து அவளோட பேச்சை வந்து கேட்டது போதாதா, இதுக்கு மேலேயும் வந்து அவளோட பேச்சை வந்து கேட்கணுமா என்று கேட்கிறார். இதை கேட்ட ரோஹிணி, ப்ளீஸ் ஆண்டி, நீங்கள் என்ன திட்டுங்க அடிங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு விஜயா, நீ எனக்கு ஒன்றும் வந்து சொல்ல தேவையில்லை, இங்கே இருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா முத்துவை பார்த்து, ஏன் உங்களோட அண்ணா எதுவுமே சொல்லாமல் இருக்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு முத்து, அவன் அதிர்ச்சியில் இருக்கான், அதுதான் வந்து அமைதியாக இருக்கான் என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து விஜயா, இதுக்கு மேலேயும் உன்னை என் பையன் கூட வாழ விட மாட்டேன் என்று ரோஹிணியை பார்த்து சொல்கிறார். அதற்கு ரோஹிணி, இல்லை ஆண்டி நான் போக மாட்டேன், இது ஏன் வீடு அப்படின்னு சொல்கிறார். மேலும் ரோஹிணி சொல்கிறத கொஞ்சம் கேளு என்று அண்ணாமலை சொல்கிறார். அதற்கு விஜயா என்ற கோபத்தை வந்து கூட்ட வேணாம் என்று சொல்கிறார். இதை கேட்ட ரோஹிணி, இல்லை ஆண்டி நான் மனோஜை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறார். ரோஹிணியை வந்து வீட்டை விட்டு வெளியேறி இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து வெளியே தள்ளுறார். அதற்கு அண்ணாமலை விஜயாவை பார்த்து, அவளை என்ன சொல்ல வாராள் அப்படின்ற அதாவது நீ கேட்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்க, மேலே மனோஜை பார்த்து ரோஹிணியை கூட்டிக் கொண்டு வா என்று சொல்கிறார். அதை கேட்டு மனோஜ் எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அதனை அடுத்து வந்து அண்ணாமலை மனோஜை பார்த்து ரோஹிணியோட இந்த விஷயம் பற்றி வந்து கதை அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.